ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாரையும் பார்த்து ரொம்ப ரொம்ப நிறைய நாட்கள் ஆயிடுச்சு. ஏன்னா ரெண்டு ரீசன்ஸ். ஒன்று வந்து எனக்கு நடுவில் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. எனக்கு வந்து ஒரு ஹார்ட் ப்ரொசீஜர் ஆச்சு. இப்போ வந்து ரொம்ப சர்வ சாதாரணமாக இருக்குது. நிறைய பேர்கிட்ட இதை நான் கேள்விப்படுறேன். அவங்களுக்கு வந்து ஹார்ட்டில் ஒரு எனக்கு ஒரு மூணு பிளாக் இருந்தது. மூணு பிளாக்ல ஒரு பிளாக்கை வந்து ஸ்டண்ட் வச்சுருக்கேன். ஸோ உடம்பு சரியில்லாமல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டேஸ் வந்து நான் பெட் ரெஸ்ட் இருக்க மாதிரி ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா as usual vacation time, so இந்தியாவுக்கு போயிட்டு வந்தேன். அதனால எனக்கு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு முடியாமல் போயிடுச்சு. ஸோ இப்போது இந்த Sivakamiyin Sabatham இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இதை முடிச்சிட்டேன்னா நம்ம வந்து கங்கை கொண்ட சோழன் எடுக்கலாங்கிற ஒரு பிளான்ல இருக்கேன். ஸோ வாங்க இப்போ இந்த கதைக்குள்ள போகலாம். கதையின் தொடர்ச்சி, இருபத்தி எட்டாம் அத்தியாயம், விழாவும் விபரீதமும். எத்தனையோ நூற்றாண்டு காலமாக நெடிந்து வளர்ந்த நீண்டு படர்ந்து ஓங்கி தழைத்திருக்கும் ஆலவிருட்சத்தில் காட்சி அற்புதமானது. அத்தகைய ஆலமரத்தின் விழுதுகள் காரணமாக தாய் மரத்தை சேர்ந்தாற்போல கிளை மரங்கள் தோன்றி தனித்த மரங்களைப் போலவே காட்சி தருவது உண்டு. சனாதன இந்து மதமாகிய ஆலமரத்திலிருந்து அந்த விதம் விழுது இறங்கி வேர்விட்டு தனி மரங்களாக நிற்கும் சமயங்கள் பௌத்தமும் சமணமும் ஆகும். அவ்விரு சமயங்களும் பழைய காலத்திலே பாரத நாட்டிலே கலை செல்வம் பெருகியதற்கு பெரிதும் காரணமாக இருந்தன. அஜந்தா மலை பிரயாணத்துக்குள்ளே மனிதர்கள் எளிதில் எட்ட முடியாத அந்தரங்கமான இடத்திலே மலையை பிளந்து கொண்டு பாதிமதியின் வடிவமாக பாய்ந்து சென்ற நதிக்கரையிலே இன்றைய இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னால் புத்த பிக்ஷுக்கள் கருங்கற்பாறைகளை குடைந்து புத்த சைன்யத்தையும் விகாரங்களையும் அமைக்க தொடங்கினார்கள். அது முதல் இரண்டாவது புலிகேசி சக்கரவர்த்தியின் காலம் வரையிலே, அதாவது ஏறக்குறைய அறுநூறு ஆண்டு காலம் அந்த அந்தரங்கமான பிரதேசத்திலே அற்புதமான சிற்ப சித்திர கலைகள் வளர்ந்து வந்தன. அழியாத கல்லிலே அமைந்த சிலை வடிவங்களும் அம அமர வர்ணங்களில் தீட்டிய ஓவிய உருவங்களும் பல்கி வந்தன. பார்ப்போரின் கண்களின் மூலம் ஹிருதயத்திற்குள்ளே பிரவேசித்து அளவலாவை பேசி குலாவும் தேவர்களும் தேவியர்களும் வீரர்களும் வீராங்கனைகளும் சௌந்தரிய புருஷர்களும் அழகே உருவான நாரிமணிகளும் சைந்திரிய பிரம்மாக்களும் அங்கே சிருஷ்டிக்கப்பட்டு வந்தார்கள். அவ்வாறு அஜந்தாவின் புதிய கலை சிருஷ்டி ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து அந்த பிரதேசம் கண்டிராத கோலங்கள் திருவிழா புலிகேசி சக்கரவர்த்தியின் ஆட்சி தொடங்கிய முப்பத்தாறாவது வருடத்திலே அங்கு மிக சிறப்பாக நடைபெற்றது. அதுவே அந்த சாளுக்கிய பேரரசரின் ஆட்சி கடைசி ஆண்டு ஆகும். பழைய பாரத நாட்டிலே ராஜாங்கங்களும் ராஜவம்சங்களும் மாறிய பொழுது சமயங்களுடைய செல்வாக்கும் மாறுவது சர்வசாதாரணமாக இருந்தது.
இந்த நாளில் போலவே அந்த காலத்திலும் விசால நோக்கமின்றி குறுகிய சமயப்பற்று துவேஷ புத்தியும் கொண்ட மக்கள் இருக்கவே செய்தார்கள். சமர புத்தியுடன் சகல மதங்களையும் ஒருங்கே நோக்கி கலைகளை வளர்த்து நாட்டிற்கே மேன்மை அளித்த புரவலர்களும் அவ்வப்போது தோன்றினார்கள். நம்முடைய கதை நடந்த காலத்திலே வடக்கே ஹர்ஷவர்தனரும் தெற்கே மகேந்திர பல்லவரும் மாமல்ல நரசிம்மர் ஆகியவர்களும் அத்தகைய சமர நோக்கங்களை சமர நோக்கங்களை கொண்ட பேரரசு திலகங்களை பாரத நாட்டிலே விளங்கினார்கள். வாதாபி புலிகேசி சக்கரவர்த்தியும் காஞ்சி படையெடுப்பிலிருந்து திரும்பி வந்த பிறகு நாளடைவிலே அத்தகைய பெரும் தகையாரில் ஒருவரானார். அஜந்தா புத்த சங்கிராமத்திலே அவர் அளவில்லாத கொடைகளை அளித்து கலை வளர்ச்சியை ஊக்கம் காட்டி வந்தார். இது காரணமாக அஜந்தாவில் புத்த பிக்ஷுக்கள் அறுநூறு வருஷங்களாக அங்கு நடவாத காரியத்தை செய்ய தீர்மானித்தார்கள். அதாவது புலிகேசி சக்கரவர்த்தியை அஜந்தாவிற்கு அழைத்து உபசரிக்கவும் அது சமயம் சிறப்பாக கலை விழா கொண்டாட்டமும் ஏற்பாடுகள் செய்தார்கள். சக்கரவர்த்தியும் அவருடைய பரிவாரங்களும் வந்து சேர்வதற்காக காடு மலைகளை செப்பனிட்டு ராஜபாட்டை போடப்பட்டது. அந்த பாதை வழியாக யானைகளும் குதிரைகளும் சீவிகைகளும் ஏறி சக்கரவர்த்தியும் அவருடைய பரிவாரங்களும் மந்திரி தந்திரிகளும் சேனாதிபதிகளும் மற்றும் சாளுக்கிய சாம்ராஜ்யத்தின் பிரசித்த கலைஞர்களும் கலை நிபுணர்களும் அயல் நாட்டிலிருந்து வந்திருந்த விசேஷ விருந்தினர்களும் மேற்படி கலை விழாவிற்கு அஜந்தாவுக்கு வந்து சேர்ந்தார்கள். அவர்கள் அனைவரும் அஜந்தா புத்த பிக்ஷுக்களால் ராஜோபசார மரியாதைகளுடன் வரவேற்கப்பட்டார்கள். வந்த விருந்தாளிகள் கும்பல் கும்பலாக பிரிந்து ஒவ்வொரு சைந்தியத்திற்கும் விகாரத்திற்கும் சென்று ஆங்காங்கே அமைக்கப்பட்டிருந்த சிற்பங்களையும் சித்திரங்களையும் பார்த்து களித்து கொண்டு வந்தார்கள். நல்ல வெயில் எரிந்து உச்சி வேளையில்தான் விகாரங்களில் உட்சுவர்களில் தீட்டியிருந்த உயிரோவியங்களை பார்ப்பது சாத்தியமாகையால் விருந்தாளிகள் அனைவரும் அன்றிரவு அங்கேயே தங்கிவிட்டு மறுநாளும் மேற்படி சித்திர காட்சிகளை பார்த்துவிட்டு போவது என்று ஏற்பாடாகி இருந்தது. சக்கரவர்த்தியின் அன்றைய முக்கிய அலுவலர்கள் எல்லாம் முடிந்த பிறகு பிற்பகலிலே சிரம பரிகாரம் கொண்டாயிற்று. மாலை பொழுது வந்தது. மேற்கே உயரமான மலை சிகரங்களுக்கு பின்னால் சூரியன் மறைந்து கீழே கீழே போய்க் கொண்டிருந்தான். அம்மலை சிகரங்களின் நிழல்கள் நேராக ஆக கிழக்கு நோக்கி நீண்டு கொண்டே வந்தன. நேரமாகமாக கிழக்கு நோக்கி நீண்டு கொண்டே வந்தன. கிழக்கே இருந்த சில உயர்ந்த சிகரங்களில் படிந்து மலை சூரியனின் பொன் கிரகணங்கள் மேற்சொன்ன கரிய நிழல் பூதங்களால் துரத்தப்பட்டு அதிவேகமாக கீழ் திசையை நோக்கி பிரயாணம் செய்து கொண்டிருந்தன. மலையை அர்த்த சந்திர வடிவமாக பிளந்து கொண்டு சென்ற வாதோர நதியின் வெள்ளமானது ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் ஆங்காங்கே துள்ளி விளையாடி கொண்டு அந்த விளையாட்டிலே விழுந்து எழுந்து இறைத்து கொண்டு அதிவிரைவாக சென்று கொண்டிருந்தது. சரிவான பாறை சுவர்களிலே கண்ணு கெட்டிய தூரம் பரி பாரிஜாத மரங்கள் இலைகள் பூவும் மொட்டுமாக குலுங்கிக் கொண்டிருந்தன. அவற்றினிடையே சரக்கொன்றை மரங்கள் கண்ணை பறித்து பொன்னிற பூங்கொத்துக்களை சரமாக தொங்கவிட்டு கொண்டு பறந்து நின்றன. நதியோரத்து பாதை ஒன்றிலே இரண்டு கம்பீரமாக ஆகிருதியுள்ள புருஷர்கள் அமர்ந்து சம்பாஷித்துக் கொண்டிருந்தார்கள். சற்று அருகே நெருங்கி பார்த்தோமேயானால் அவர்கள் புலிகேசி சக்கரவர்த்தியும் நாகநந்தி பிக்ஷுவும் என்பதை உடனே தெரிந்து கொள்வோம். முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பு எந்த வாதோர நதிக்கரையின் பாறையின் மேல் உட்கார்ந்து அண்ணனும் தம்பியும் தங்கள் வருங்கால பகற்கனவுகளை பற்றி சம்பாஷித்தார்களோ, வாதாபி சிம்மாசனத்தை கைப்பற்றி சாளுக்கிய ராஜ்யத்தை மகோன்னத நிலைக்கு கொண்டு வருவது பற்றி பற்பல திட்டங்களை போட்டார்களோ, அதே பாறையில் இன்று அவர்கள் உட்கார்ந்து சம்பாஷித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அன்றைக்கும் இன்றைக்கும் அவர்களுடைய தோற்றத்திலும் சம்பாஷணையின் மேல் போக்கிலும் மிக்க வித்தியாசங்கள் இருந்தன. பிராயத்தின் முதிர்ச்சியோடு கூட அவர்களுடைய வெளி உலக அனுபவங்களும் அக உலக அனுபவங்களும் அவர்கள் ஈடுபட்ட கோரமான இருதய போராட்டங்களும் ஆசா பாசங்களும் கோபதாபங்களும் சேர்ந்து முப்பத்தனி முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னால் அதே நதியின் பிரதிபலித்த பால் வடிவ இளமுகங்களின் கோடுகளும் சுருக்கங்களும் விழுந்த கொடூர முகங்களாக செய்திருந்தன. முக்கியமாக நாகநந்தி பிக்ஷுவின் முகத்திலே கோபம் கொதித்து கொண்டிருந்தது. ரத்தம் கசிவது போல சிவந்திருந்த கண்களிலே அடிக்கடி கோபாக்னியின் ஜுவாலை மின்னலை போல பிரகாசித்தது. அவர் கூறிய வார்த்தை ஒவ்வொன்றும் நெருப்பை கக்கி கொண்டு பாயும் அக்னி அஸ்திரத்தை போல புறப்பட்டு சீறிக்கொண்டு பாய்ந்தன. ஆ தம்பி, என்னுடைய விருப்பம் என்னவென்று கேட்கிறாயா? சொல்லட்டுமா? இந்த கணத்திலே பயங்கர பூகம்பம் ஏற்பட்டு இந்த அஜந்தா மலையானது அப்படியே அதால பாதாளத்திற்கு அமிழ்ந்து விட வேண்டும் என்பதுதான் என் விருப்பம். ஆயிரம் இடிகள் சேர்ந்தாற் போல விழுந்து இங்குள்ள சைத்தியங்களையும் விகாரங்களையும் இங்கே வசிக்கும் பிக்ஷுக்களையும் உன்னையும் உன் பரிவாரங்களையும் என்னையும் அடியோடு அழித்து நாசமாக்க வேண்டும் என்பதுதான் என் விருப்பம் என்றார் நாகநந்தி. இதை கேட்ட புலிகேசி சாவதானமாக, அடிகளே, அஜந்தாவுக்கு வந்தது உண்மையிலேயே பலன் தந்துவிட்டது. எனக்கு சொல்ல முடியாத சந்தோஷமாக இருக்கிறது. கொஞ்ச காலமாக தாங்கள் ரொம்பவும் பரமசாதுவாக மாறிக்கொண்டு வந்தீர்கள். இன்றுதான் பழைய நாகநந்தி பிக்ஷுவாக காட்சியளிக்கிறீர்கள் என்று சொல்லி புன்னகை புரிந்தார். ஆம் தம்பி, ஆம், இன்று பழைய நாகநந்தி ஆகி இருக்கிறேன். அதன் பலனை நீயே அனுபவிக்கப் போகிறாய், ஜாக்கிரதை என்று பிக்ஷு நாகசர்பத்தை போல சீறினார். அண்ணா, என்னை என்ன செய்வதாக உத்தேசித்திருக்கிறாய் என்று புலிகேசி கேட்டார். இன்று ராத்திரி நீ தூங்கும் பொழுது இந்த விஷக்கத்தியை உன் மார்பிலை பாய்ச்சி உன்னை கொன்றுவிடப் போகிறேன். புலிகேசி ஹா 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 என்று சிரித்தார். பிறகு, அப்புறம் என்ன செய்வீர்கள்? அதாவது என் பிரேதத்தை என்ன செய்வதாக உத்தேசம் என்று பரிகாச குரலிலே வினவினார்.
இந்த நதியிலே கொண்டு வந்து போடுவேன். அப்புறம் கேட்கிறவர்களுக்கு என்ன சொல்வீர்கள்? ஒருவரும் கேட்க மாட்டார்கள். ஏன் கேட்க மாட்டார்கள்? அஜந்தாவுக்கு வந்த சக்கரவர்த்தி இரவுக்கிரவே எப்படி மாயமாக மறைந்தார் என்று சாளுக்கிய ராஜ்யத்தின் பிரஜைகள் கேட்க மாட்டார்களா? கேட்க மாட்டார்கள். சக்கரவர்த்தி மறைந்தது அவர்களுக்கு தெரிந்தால் அல்லவா கேட்பார்கள். ஒருவருக்கும் அது தெரிய போவதில்லையே. அது எப்படி? ஒரு சமயம் நான் உன் ஆடைகளை தரித்து அடிபட்டு சித்திரை சித்திரவதைக்கு உள்ளாகி உன் உயிரை காப்பாற்றினேன். இன்னொரு சமயம் நான் உன்னை போல வேஷம் தரித்து போர்க்களத்திலே நின்று மகேந்திரனோடு போராடி அவன் மீது விஷக்கத்தியை எறிந்து கொன்றேன். அதே உருவ பொருத்தம் இப்பொழுதும் எனக்கு துணை செய்யும். நீ மறைந்ததை பற்றி யாரும் கவனிக்க மாட்டார்கள். நியாயமாக இந்த சாளுக்கிய ராஜ்யம் எனக்கு உரியது. நான் மனதார இஷ்டப்பட்டு உனக்கு இந்த சாம்ராஜ்யத்தை கொடுத்தேன். சென்ற முப்பத்தைந்து வருடங்களாக உன்னுடைய சேமத்தையும் மேன்மையையும் தவிர வேறு எண்ணமே இல்லாமல் இருந்தேன். ஆனால் நெஞ்சிலே ஈவிரக்கமற்றவனும் சகோதர வாஞ்சையற்றவனும் நன்றியற்ற கிராதகனுமான நீ என்னை இன்று பலர் முன்னிலையிலே அவமானப்படுத்தினாய். ஆ, இந்த பூமி பிளந்து உன்னையும் என்னையும் விழுங்கவில்லையே என்பதை நினைத்து பார்த்தால் எனக்கு பரம ஆச்சரியமாக இருக்கிறது. அண்ணா, அண்ணா, நீ என்ன சொல்கிறாய்? என்னை இப்படியெல்லாம் சபிக்க உனக்கு எப்படி மனது வருகிறது? உன்னை என்ன அவமானப்படுத்தி விட்டேன்? இன்னும் என்ன அவமானம் செய்ய வேண்டும்? சிவகாமி உன் காலிலே விழுந்து மன்னிப்பு கோரியதாக அழியாத வர்ண சித்திரம் எழுதச் செய்ததை காட்டிலும் வேறு என்ன அவமானம் எனக்கு வேண்டும்? இதற்காகவா என்னை நீ இங்கே அழைத்து வந்தாய்? இதற்காகவா இந்த கலை விழா நடத்தினாய்? ஆ, துஷ்ட மிருகமே, உன் கலையை கொண்டு இன்னொரு கலையை அவமானப்படுத்திய உனக்கா எரிவாய் நகரம் காத்திருக்கிறது பார். அண்ணா, உனக்கு என்ன வந்து விட்டது? அந்த பல்லவ நாட்டு நாடு நடனக்காரி உன்னை என்ன செய்து விட்டாள்? உடல் இரண்டு உயிர் ஒன்றுமாக இருந்த சகோதரர்களை இப்படி பிரிப்பதற்கு அவளிடம் எப்படி அப்படி என்ன சக்தி இருக்கிறது? அண்ணா, அண்ணா, என் முகத்தை பார்த்து சொல். நமது முப்பத்தைந்து வருட அந்யோன்ய சிநேகிதத்தை நினைத்து கொண்டு சொல். அன்றொரு நாள் இதே பாறையின் மீது உட்கார்ந்து நாம் கட்டிய ஆசை கோட்டைகளையும் அவற்றையெல்லாம் பெரும்பாலும் காரியத்தில் நிறைவேற்றி வைத்ததையும் எண்ணி பார்த்து சொல். இந்த தெய்வீக வாதோர நதியின் சாட்சியாக, இந்த பர்வத சிகரங்கள் சாட்சியாக, ஆகாசவாணி பூமி தேவி சாட்சியாக சொல். என்னை காட்டிலும் உனக்கு அந்த காஞ்சி நகரத்து பெண் மேலாக போய்விட்டாளா? அவளுக்காகவே இப்படியெல்லாம் நீ எனக்கு சாபம் கொடுக்கிறாயா? உன்னை காட்டிலும் கடினமான குரோதம் நிறைந்த குரலிலே புத்த பிக்ஷு கூறினார். ஆமாம், ஆமாம், புத்த பகவானுடைய பத்ம பாதங்களின் சாட்சியாக சொல்கிறேன். சங்கத்தின் மீதும் தர்மத்தின் மீதும் ஆணையிட்டு சொல்கிறேன். உன்னை காட்டிலும் ஆயிரம் மடங்கு எனக்கு சிவகாமி மேலானவள் தான். நீயும் உன் சாம்ராஜ்யமும் உன் புத்திரமித்திரர்களும் அவளுடைய கால் தூசுக்கு சமமாக மாட்டீர்கள். அவளை அவமானப்படுத்திய நீயும் உன் சந்ததிகளும் சர்வநாசம் அடைய போகிறீர்கள். அந்த சரணாகதி சித்திரத்தை எழுதிய சித்திர கலைஞனின் கதி என்ன ஆயிற்று என்று உனக்கு தெரியுமா?
அடிகளே, அந்த துர்பாகியவனை தாங்கள் என்ன செய்து விட்டீர்கள்? புத்த பிக்ஷு பயங்கரமான சிரிப்பு ஒன்று சிரித்தார். பார்த்து கொண்டே இரு, இன்னும் சற்று நேரத்திற்கெல்லாம் யாராவது வந்து சொல்வார்கள். அண்ணா, ஒன்று நான் தெரிந்து கொண்டேன். இளம் பிராயத்திலேயே பிரம்மச்சரியத்தையும் பிக்ஷு விரதத்தையும் மேற்கொள்வது ரொம்ப தவறானது. இல் வாழ்க்கையிலே இன்ப துன்பங்களை அனுபவித்துவிட்டு அதை தொலைத்த பிறகுதான் சந்நியாசம் மேற்கொள்ள வேண்டும். வாலிபத்தின் வாழ்க்கை வைராகியம் மேற்கொள்கிறவர்கள் உன்னை போலத்தான் பிற்காலத்திலே யாராவது ஒரு மாயக்காரியின் மோக வலையிலே விழுந்து பைத்தியமாகி விடுகிறார்கள். புலிகேசி, இத்தனை நேரம் பொறுத்திருந்தேன். இனிமேல் சிவகாமியை பற்றி நீ ஒரு வார்த்தை சொன்னாலும் என்னால் பொறுக்க முடியாது. அடிகளே, சிவகாமி தேவியிடம் தாங்கள் இவ்வளவு பரிவு காட்டுகிறீர்களே, அவளுடைய கௌரவத்தை எவ்வளவு தூரம் காப்பாற்றுகிறீர்களே, தங்களிடம் சிவகாமி தேவிக்கு எவ்வளவு தூரம் பரிவு இருக்கிறதா? தாங்கள் அவளிடம் வைத்திருக்கும் அபிமானத்தில் ஆயிரத்தில் ஒரு பங்காவது அவளுக்கு உண்டா? புலிகேசி சக்கரவர்த்தியின் மேற்படி கேள்வி புத்த பிக்ஷுவின் உள்ளத்தை வாள் கொண்டு அறுப்பது போல அறுத்தது என்பதை அவருடைய முகக்குறி காட்டியது. அந்த சொல்ல முடியாத வேதனையை வெகு சீக்கிரத்திலேயே நாகநந்தி சமாளித்துக் கொண்டு திடமான குரலிலே, அந்த கேள்வி கேட்க உனக்கு யாதொரு பாத்திய பாத்தியதையும் இல்லை. ஆனாலும் சொல்கிறேன், சிவகாமி உன்னை போல அவ்வளவு கல் நெஞ்சம் கொண்டவள் அல்ல. அவளுக்கு என் பேரிலே பிரியம் இருக்கத்தான் செய்கிறது என்றார். அண்ணா, நீ இப்படி ஏமாறக்கூடியவன் என்று கனவிலும் நான் எதிர்பார்க்கவில்லை. தம்பி, நான் ஏமாறவில்லை. நான் அஜந்தா யாத்திரை கிளம்பிய அன்று இரவு சிவகாமி என் உயிரை காப்பாற்றினாள். அது என்ன, உன் உயிருக்கு அப்படி என்ன ஆபத்து வந்தது சிவகாமி காப்பாற்றுவதற்கு? இந்த விஷக்கத்தியால் நானே என்னை குத்திக் கொள்ள போனேன். சிவகாமி என் கையை பிடித்து என்னை காப்பாற்றினாள் என்று புத்த பிக்ஷு கூறிய பொழுது அவரது அகக்கண் முன்னால் அந்த காட்சி அப்படியே தோன்றியது. அவருடைய கண்களிலே கண்ணீர் ததும்பிற்று. புலிகேசி புன்னகை புரிந்து, ஐயோ, மகா மேதாவியான உன்னுடைய புத்தி இப்படியா மாறி போய்விட்டது? சிவகாமி எதற்காக உன் உயிரை காப்பாற்றினாள் தெரியுமா? அவளுடைய காதலன் மாமல்லனுடைய கையினால் நீ சாக வேண்டும் என்பதற்காகத்தான். அந்த மூடப்பெண் இன்னும் அப்படி கனவு கண்டு கொண்டிருக்கிறாள் என்றார். மேலே விவரித்த அண்ணன் தம்பி சம்பாஷணை நேயர்களுக்கு நன்கு விளங்கும் பொருட்டு அன்று மத்தியானம் நடந்த ஒரு சம்பவத்தை விவரிக்க வேண்டும். புலிகேசி சக்கரவர்த்தியும் புத்த பிக்ஷுவும் சீன யாத்ரீகரும் மற்றும் சாம்ராஜ்யத்தின் பிரமுகர்களும் ஒரு கும்பலாக அஜந்தாவின் அதிசய சித்திரங்களை பார்வையிட்டுக் கொண்டு வந்தார்கள். சைந்தியங்கள், விகா விகாரங்கள் இவற்றில் உள்ள சுவர்களிலே புத்த பகவானுடைய தெய்வீக வாழ்க்கை வரலாறும் அவருடைய பூர்வ அவதாரங்களின் சம்பவங்களும் சித்தரிக்கப்பட்டிருந்தன. வெளி தாழ்வார சுவர்களிலே அந்த காலத்து சமூக வாழ்க்கை சித்திரங்கள் சில காணப்பட்டன. அப்படிப்பட்ட நவீன வாழ்க்கை சித்திரங்களிலே புலிகேசி சக்கரவர்த்தியின் வாழ்க்கை சம்பந்தமான இரு முக்கிய சம்பவங்கள் சித்தரிக்கப்பட்டிருந்தன. அவற்றிலே ஒன்று, புலிகேசி சக்கரவர்த்தி ராஜசபையிலே சிம்மாசனத்திலே கம்பீரமாக வீற்றிருக்க பாரசீக மன்னனிடம் இருந்த தூதர்கள் சக்கரவர்த்திக்கு காணிக்கை சமர்ப்பிப்பது சமர்ப்பிக்கும் காட்சியாகும்.
மேற்படி காட்சி எல்லோருக்கும் மிக்க குதூகலத்தை அளித்ததில் வியப்பொன்றுமில்லை. ஆனால் மற்றொரு சித்திரம் அப்படி குதூகலத்தை உண்டாக்குவதற்கு பதிலாக அனைவருக்கும் ஒருவித அசுதுஷ்டியை உண்டாக்கியது. பின்னால் பெரும் விபரீத நேர்வதற்கும் காரணமாயிற்று. அந்த விபரீத சித்திரம் புலிகேசி சக்கரவர்த்தியின் பாதங்களிலே ஒரு நடன கலைவாணி தலையை வைத்து வணங்கி மன்னிப்பு கோருவது போல அமைந்த சித்திரம்தான். இதை தீட்டிய ஓவிய கலைஞன் சிறந்த மேதாவி என்பதில் சந்தேகமே இல்லை. புலிகேசியின் முகத்தின் தோற்றத்தை அமைப்பதில் அவன் கற்பனா சக்தியின் உதவியை பயன்படுத்தியிருந்தான். அந்த சித்திரத்தில் புலிகேசி துஷ்ட நிகிரகம் செய்வதற்கு முனைந்திருக்கும் தேவேந்திரனை ஒத்த கோபம் சௌந்தரமாக பொருந்தியை விளங்கினான். கீழே கிடந்த பெண்ணின் தோற்றத்திலே அளவில்லாத சோகத்தையும் மன்றாடி மன்னிப்பு கேட்கும் பாவத்தையும் சித்திர கலைஞன் வெகு அற்புதமாக வரைந்திருந்தான். பக்கத்திலே நின்ற சேடி பெண்களின் பயந்த இரக்கம் வாய்ந்த தோற்றத்தை கொண்டு அந்த நடன பெண்ணின் சரணாகதியை பன்மடங்கு பரிதாபம் உள்ளதாக செய்திருந்தான். இவ்வளவுக்கு பின்னால் சற்று தூரத்தில் இருந்த புத்த பிக்ஷு ஒருவர் ஒருவர் கவலை ததும்பிய முகத்தோற்றத்துடன் விரைந்து வருவதை காட்டியிருந்தான். அந்த பிக்ஷுவாக பார்த்த உடனேயே அவர் மேற்படி நடன பெண்ணை ராஜ தண்டனையிலிருந்து காப்பாற்றுவதற்காக விரைந்து வருகிறார் என்கின்ற எண்ணம் எல்லோருடைய மனதிலும் உதயமாகும்படியாக இருந்தது. சித்திரங்களை விளக்கி கூறி வந்தவர் மேற்படி சித்திரத்தின் தாத்பரியத்தை பற்றி சில வார்த்தைகள் சொன்ன உடனேயே அங்கிருந்தவர்கள் அனைவரும் ஏக காலத்திலே நாகநந்தி பிக்ஷுவை நோக்கினார்கள். ஒரு கண நேரம் நாகநந்தியின் முகம் படம் எடுத்த பாம்பை போல காட்சியளித்தது. அடுத்த கணம் நாகநந்தி தம்மை நூறு கண்கள் கூர்ந்து நோக்குவதை என்பது உணர்ந்தார். உடனே அவருடைய முகபாவமும் முற்றிலும் மாறி அதில் புன்னகை தோன்றியது. அற்புதம், அற்புதம்! இந்த சித்திரத்திற்கு இணையான சித்திரம் உலகத்திலேயே இருக்க முடியாது. என்ன பாவம், என்ன கற்பனை! இதை தீட்டிய ஓவியர் பிரம்மா யார்? அவருக்கு தக்க வெகுமதி அளிக்க வேண்டும் என்று நாகநந்தி கூறினார். இத்துடன் இந்த அத்தியாயம் இங்கு நிறைவடைகிறது. மீண்டும் கதையின் தொடர்ச்சி நாளை. வணக்கம்.